சனிப்பெயர்ச்சி பொறுத்த வரைக்குமே மேசராசிக்காரர். அட ஏன் சார் நீங்கள் கேட்குறீங்க? 2025 இந்த சனி 7.5 சனியாக 7.5 வந்தாலும் வந்தார். இவர் இந்த 7.5 வந்து யாரை பெண்ட் எடுத்தாரோ என்ன கரெக்டாக பண்ணுறார் சார். பார்த்தா சனியை பொறுத்த வரைக்கும் சனி மோசமான கடவுள். யாருக்குன்னா, நான் வேலைக்கே போக மாட்டேன்னு ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு ரொம்ப மோசமான கடவுள். சனியை மாதிரி ஒரு டார்ச்சர் ஃபெலோ யாருமே கிடையாது. சனியை பார்த்து பயப்படுற ஒரே ரீசன் என்னென்னா, இவர் வந்தால் அப்படி பண்ணிடுவார் இப்படி பண்ணிடுவார், ஒன்றும் பண்ண மாட்டார். சனி பகவான் உண்மையில் சொல்லப்போனால் 12ஆம் இடத்திலிருந்து விரயத்தை குறைப்பார். நான் போனால் ப்ரீமியம் பேக்கேஜ் எடுத்தால் பஸ்ஸில் போ, எதுக்கு இப்போ செலவு பண்ணுற, இந்த மாதிரி எண்ணங்களை மாற்றி விட்ருவார். அந்த காசு மிச்சம் பண்ணு அப்படிங்கிறத பண்ணுவார். வலிக்குதா, டயர்டாக இருக்கா, வேறு வழியே இல்லை, வேலை செஞ்சு தான் ஆகணும். தூக்கம் வருதா, போர் அடிக்குதா, வேறு வழியே இல்லை, நீங்கள் பண்ணி தான் ஆகணும். வறுமைக்கு எதிரான ஒரு போர், இதில் யார் ஜெயிக்கிறா அப்படிங்கிறது தான் கேள்வி. 12ஆம் இடத்து சனி வந்ததை பற்றி கவலைப்பட வேண்டாம். அசுப விரயங்கள் பண்ணுறவங்க லைஃப் ஸ்டைல் மாறும். நான் ஜொமோட்டோவில் தான் சாப்பிடுவேன், மத்தியானம் ஒய்ஃப் வரைக்கும் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணதுக்கப்புறம் ரச சாதம் போடுவாங்க, சாப்பிடு. லைஃப்பை மாற்றி விட்டார். அவ்வளோதான். சனி 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இதுதான் பயப்படணும். என்னென்னா சனிக்கும் இந்த 9ஆம் இடத்துக்கும் ஆகாது. 9ஆம் இடம் என்பது அப்பா. அப்பாங்கிற ஸ்தானத்துக்கு சனி ஜென்ம எதிரி. மனசுலேருந்து பக்தி பண்ணுங்க, ஆஞ்சநேயருக்கு கேட்கும், சனி பகவான் உங்களை காப்பாற்றுவார்.
உலகெங்கும் இருக்கும் பக்தி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சுவாமிஜி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம் சார். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
2026 சனிப்பெயர்ச்சி வருது. அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்?
சனிப்பெயர்ச்சி பொறுத்த வரைக்குமே போன வருஷமே ஆயிடுச்சு. திருக்கணிதப்படி வாக்கியப்படி நிறைய நேயர்கள் விரும்பி கேட்குறீங்க, சனிப்பெயர்ச்சி இந்த வருஷம்தான் வச்சுக்கிட்டா என்ன சார் நடக்கும் அப்படின்னு. ஸோ it's repetition பதிவு தான் வச்சுக்கலாம். ஆர் அதர்வைஸ் வாக்கியக்காரர்களுக்கென்று மார்ச் 6ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வருகிறார். சரி, ஓகே. எனிவே இந்த சனிப்பெயர்ச்சியினால் யார் யாருக்கெல்லாம் குபேர யோகங்கள் வரப்போகிறது, யார் யார் லைஃப் எல்லாம் மாறப்போகிறது அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம்.
குருஜி, மேசராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும்?
சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்குமே மேசராசிக்காரர். அட ஏன் சார் நீங்கள் கேட்குறீங்க? 2025 இந்த சனி 7.5 சனியாக 7.5 வந்தாலும் வந்தார். இவர் இந்த 7.5 வந்து யாரை பெண்ட் எடுத்தாரோ என்ன கரெக்டாக பண்ணுறார் சார் அப்படிங்கிற மாதிரி. அது திருக்கணிதம். நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறது வாக்கியம். வாக்கியப்படி நிறைய பேர் கேட்டதால் இந்த மார்ச் 6ஆம் தேதி சனி பகவான் என்ன பண்ணுறார், அழகாக கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வருகிறார். இப்போ தான் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிற மாதிரி உங்களுக்கு கதை வாக்கியத்தை பொறுத்த வரையில். ஸோ இந்த ஏழரை சனி வந்து உங்களுக்கு என்ன பண்ண போகுது? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. உண்மையை சொல்லப்போனால் ஏழரை சனின்னு இல்லை, அது அஷ்டம சனியோ ஜென்ம சனியோ, இந்த சனியினுடைய பரம ரசிகன் இந்த உலகத்தில் ஒருத்தர் இருக்காருன்னா அது நான் மட்டும்தான். சனியை வந்து இப்போ ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி இவரோட பேரை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்துன ஒரு ஆள்னா அது நான் தான். காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் உழைப்பின் கடவுள்.
ஒரு விஷயம் நர்மதா, சனியை பொறுத்த வரைக்கும் சனி மோசமான கடவுள். யாருக்குன்னா, நான் வேலைக்கே போக மாட்டேன்னு ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு ரொம்ப மோசமான கடவுள். சனியை மாதிரி ஒரு டார்ச்சர் ஃபெலோ யாருமே கிடையாது. தொடர்ந்து பணியில் இருக்கீங்க அப்படின்னா சனி உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டார், மாறாக ஊக்கப்படுத்துவார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். அது இந்த கிரகங்கள்லேயே ஈஸ்வர பட்டம் வாங்கின ஒரு ஆள் யாருன்னா அது சனீஸ்வரன் தான். இவர் 12ஆம் இடத்தில் ஆகப்பட்ட விரயசனியாக இருக்கிறார். இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சனி பகவான் குருவினுடைய வீட்டிற்கு வந்ததால் குருவினுடைய தோஷம் இல்லை. அதாவது சனி வந்து புனிதராகி விடுகிறார் குருவினுடைய வீட்டுக்கு போனதால். ஸோ குருவினுடைய வீட்டுக்கு போய் புனிதமாகி விடுகிறார். அதனால் பெரும்பாலும் ஏழரை சனி உங்களை ஒன்றும் பண்ணாது. இதை நிறைய சேனல்கள் நிறைய பேர் சொல்லலை, நம்ம பக்தி இன்ஃபோவில் மட்டும்தான் சொல்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, சனியை பார்த்து பயப்படுற ஒரே ரீசன் என்னென்னா, இவர் வந்து அப்படி பண்ணிடுவார் இப்படி பண்ணிடுவார், ஒன்றும் பண்ண மாட்டார். சனி பகவான் உண்மையில் சொல்லப்போனால் 12ஆம் இடத்திலிருந்து விரயத்தை குறைப்பார் அவர் ஸ்டைலில். இன்றைக்கி காலையில் என் மனைவிட்ட நான் இன்றைக்கி காலையில் பேசின விஷயம், இஎம்ஐ கடனில் இருந்த வரைக்கும் இஎம்ஐ கரெக்டாக கட் ஆகிட்டு இருந்தது. சேவிங்ஸுன்னு அதே காசை தான் இனிமேல் வைக்க போகிறோம். ஆனால் அதையே பண்ண மனசு வரல. ஏன்னா இஎம்ஐ மேலே நமக்கு பயம், சேவிங்ஸு எப்போனா பண்ணிக்கலாங்கிற நம்மளுடைய எண்ணம். அப்போது சேவிங்ஸ்க்கு இஎம்ஐக்கு இருக்க வித்தியாசம் மாதிரி தான். சனி பகவான் 12ல் உட்காந்துருக்காருன்னா நீங்கள் இல்லை, நீங்கள் யார் நினச்சாலும் உங்களால் விரயம் பண்ண முடியாது. விரயம் பண்ணாத அளவுக்கு பிடிச்சிருவார். ஃபஸ்ட்டே சம்பளத்தை பிடிச்சிட்டு தான் உங்களுக்கு கொடுப்போமே அந்த மாதிரி பண்ணுறார். அப்போ சனி பகவான் என்ன பண்ணார், விரயத்தை குறைக்கிறார். நான் எங்கே போனாலும் ஓலாவில் தான் போவேன், நான் போனால் ப்ரீமியம் பேக்கேஜ் எடுத்து தான் பஸ்ஸில் போ, எதுக்கு இப்போ செலவு பண்ணுற, இந்த மாதிரி எண்ணங்களை மாற்றி விட்ருவார். அந்த காசை மிச்சம் பண்ணு அப்படிங்கிறத பண்ணுவார். சனி பகவான் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்த மாதிரி நிறைய பேர் இருக்கான். 12ஆம் இடத்து சனி ஓட வைப்பார். இப்போது ஒரு கோபிநாத் அவர்களுடைய ஒரு பதிவு பார்த்தேன் நர்மதா. ஏன் வந்து இந்த சிறுத்தை மான் வந்து இவ்வளோ வேகமாக ஓடுது, சிறுத்தை எவ்வளோ பெரிய டான், அது துரத்தி இவ்வளோ வேகமாக ஓடி தப்பிச்சு ஜெயிச்சிருதே, எப்படி ஜெயிக்குது? ஒரே விஷயந்தான், மானுக்கு உயிர் பயம், ஓடணும், ஓடியே ஆகணும், இல்லைன்னா என்ன ஆகும், மாட்டிக்கும். அதே தான் மேசராசிக்காரங்க நிலைமையும். சனி 12ல் இருக்கார், சும்மா இல்லை, சீரியஸாக எல்லா காசையும் பிடிங்கி விட்டு விட்டுருவார். அப்போ என்ன பண்ணணும், உழைக்கணும், வேறு வழியே கிடையாது, நீங்கள் பார்ட் டைம் போய் தான் ஆகணும்.
உழைச்சாலும் இப்படி போனதுன்னா என்ன சார் பண்ண முடியும்?
ஆமாம், அதுதான். அதை நீங்கள் அப்போ இன்னும் நிறைய உழைக்கணும். வலிக்குதா, டயர்டாக இருக்கா, வேறு வழியே இல்லை, வேலை செஞ்சு தான் ஆகணும். தூக்கம் வருதா, போர் அடிக்குதா, வேறு வழியே இல்லை, நீங்கள் பண்ணி தான் ஆகணும். இப்படி ஒரு நிலைமை கொண்டு வந்துடுவார். ஸோ அப்போது you are in the field of battle. நீங்கள் வந்து வாரில் இருக்கீங்க, வறுமைக்கு எதிரான ஒரு போர். இதில் யார் ஜெயிக்கிறா அப்படிங்கிறது தான் கேள்வி. 12ஆம் இடத்து சனி வந்ததை பற்றி கவலைப்பட வேண்டாம். அசுப விரயங்கள் பண்ணுறவங்க லைஃப் ஸ்டைல் மாறும். நான் ஜொமோட்டோவில் தான் சாப்பிடுவேன், மத்தியானம் ஒய்ஃப் வர வரைக்கும் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணதுக்கப்புறம் ரச சாதம் போடுவாங்க, சாப்பிடு. லைஃப்பை மாற்றி விட்டார், அவ்வளோதான். இதில் என்ன பெரிய ப்ராப்ளம்னா நர்மதா, 2ஆம் இடத்தை பார்க்குறார்.
சனி ரெண்டை பார்த்தா என்ன ஆகும்? சனி ரெண்டை பார்த்தால் தனப்பிராப்தி குறையும். அதான் ஃபஸ்ட்டே சொன்னேன், பணம் வரும், ஆனால் உங்கள் கையில் இருக்காது. ஐடிக்கு போயிடும், இன்சூரன்ஸ்க்கு போயிடும், எல்லாம் வந்த மாதிரியே இருந்துச்சு, போன மாதிரியே இருந்துச்சு. இந்த 2.5 வருடமும் உங்களுக்கான சேவிங்ஸ் வருடம். இதுக்கப்புறம் திரும்பி பார்த்தீங்கன்னா சனி உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்குறார். இருக்கிற மேற்கொண்டு கடனே வாங்காத அளவுக்கு கடன் அடைச்சிட்றாரு. எதுக்கு கடனை போனுங்க? என்ன பண்ண போகிறேன்? இல்லை கார் வாங்க போகிறேன், அதில் இருக்கிறது போதும், ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனசை காம்ப்ரமைஸ் பண்ணிடுவார். சனி 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இதுதான் பயப்படணும். என்னென்னா சனிக்கும் இந்த 9ஆம் இடத்துக்கும் ஆகாது. 9ஆம் இடம் என்பது அப்பா. அப்பாங்கிற ஸ்தானத்துக்கு சனி ஜென்ம எதிரி. சனி பொதுவாகவே சூரியனுடைய எதிரிங்கிறதுனால இந்த ஸ்தானத்துக்கு மேசராசிக்காரர்களை அப்பா விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதை. பொதுவாகவே நர்மதா மேசராசிக்காரர்களுக்கு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு தெரியும், மேசராசிக்காரர்களுக்கு தலையில் வெட்டுக்காயம் இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் அப்பா செலவு வச்சுட்டே இருப்பார். கோமதி, அதே மாதிரி லக்ஷ்மி, கிருஷ்ணன், இந்த பேர் கொண்டவங்களும் அவங்க வீட்டில் இருப்பாங்க. மேசராசிக்காரர்களுக்குன்னு ஒரு நிர்ணயிக்கப்பட்ட விதி இது. அதனால் அப்பா உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. மற்றபடி இது மேல ஏழரை சனியை பார்த்து இவர்கள் பயப்பட தேவையில்லை.
கண்டிப்பா இந்த பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா எந்த மாதிரியான வழிபாடுகள் அவர்கள் மேற்கொள்ளணும்?
வெற்றிலை மாலை போடுங்க. வெற்றிலை மாலை. ஸோ அந்த நிறைய பேர் அந்த பழக்கத்தை விட்டுட்டோம். நம்ம நேராக அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறோம். ஆஞ்சநேயர் கோயில் வாசலில் ஒரு அம்மா விற்றுட்டு இருப்பாங்க வெற்றிலை, அதை வாங்கி கொண்டு போய் அப்படி மாட்டிடுவோம். நம்ம விஐபி ஆகிட்டோம். நம்ம எல்லாருமே விஐபி தான். நம்ம இந்த வீட்டில் வெத்தலை கட்டி எடுத்துகிட்டு போகிறது, பஜக்கு வந்து ராமஜெயம் ராமஜெயம் சொல்கிறது, நம்ம அக்காலாம் கல்யாணம் ஆகலன்ட்டு ராமஜெயம் எழுதுனது கண்ணால் பார்த்துருக்கோம். அந்த பணிவு நம்மளை விட்டு போயிடுச்சு. ப்ராப்ளம் தான். சாமிக்கிட்டேயே நம்ம கெத்து தான் மெயின்டைன் பண்ணுறோம். அங்கே போய் கூட ஸ்பெஷல் கியூ தான். சாமியை கூட்டத்தில் நின்று பாருங்கள். வெற்றிலை மாலை போடுங்கள், ஆஞ்சநேயரை வணங்குங்கள், அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் சொல்லி வழிபடுங்க. ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் தெரியலன்னா அஞ்சிலை ஒன்று பெற்றான் அஞ்சிலை ஒன்றை தாவி தமிழில் சொல்லுங்கள். எதையாவது ஒன்று பண்ணுங்கள். மனசுலேருந்து பக்தி பண்ணுங்கள். ஆஞ்சநேயருக்கு கேட்கும். சனி பகவான் உங்களை காப்பாற்றுவார். பொதுவாகவே நண்பர்களே, சனி என்றாலே எல்லோருக்கும் ஒரு பயம். என்ன சொல்லுங்கள்? சனினாலே நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற கடவுள், சனினாலே நம்மளை ரொம்ப டென்ஷன் பண்ணுற கடவுள், இதெல்லாம் நீங்கள் வச்சிருக்கிற பேர் அவ்வளோதான். உண்மையை சொல்லப்போனால் இந்த சனி உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டார். என்ன காரணம் சொல்லுங்கள்? சனி பகவான் குருவினுடைய வீட்டிற்கு வருகிறார். இந்த மார்ச் 6ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வருகிறார் சனி பகவான். அடடா அடடா அடடடா, என்ன அடடர்! இந்த மீனம் அப்படிங்கிறது என்னன்னா குருவினுடைய வீடு. பொதுவாகவே குருவை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? மாதா பிதா குரு தெய்வம்ங்கிறோம். இந்த குரு தான் தெய்வம். கோயில் தெய்வம் இருக்கிற வீடு எது? குருவினுடைய வீடு. இந்த குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா உங்கள் லைஃப்பில் அவருடைய வீட்டிற்கு வந்து எல்லாருமே புனிதர்கள் தான். அப்போ சனி பகவான் உங்களுக்கு பொதுவாகவே இந்த 12 ராசிகளுக்குமே நன்மையை தான் செய்ய போகிறார். இது ஜோதிட ரூலில் எக்ஸம்ஷன். அடுத்த 2.5 வருஷம் கழித்து மேசத்தில் மறைஞ்சே போயிடுவார். அது அடுத்த எக்ஸம்ஷன். பெரிய ப்ராப்ளம் எதுவுமே இன்னொரு 5 வருஷத்துக்கு சனியால் கிடையாது. ஆனால் நம்ம இன்னும் சொல்லிட்டு போகிறோம், 2025 சுனாமி வந்துன்னு சொல்லிட்டு இருந்த குரூப் இன்னும் சுனாமி தான் வருது, சனி பகவான் வாய் பிறந்து அப்படியே பூமி ரெண்டாக போக போகுதுலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சனி பகவான் இப்பொழுதும் சொல்ல 2025 முடிஞ்சு 2026 வந்து சனி பெயர்ச்சிக்கு போயிட்டுருக்கோம், இன்னும் சுனாமி வரல. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 2020 5 தொடங்கிய திருக்கணித பஞ்சாங்கம் ஒரு பக்கம், வாக்கிய பஞ்சாங்கத்தில் சனி பகவான் 12ஆம் இடத்துல இப்போ தான் வரார். காலபுருஷனுக்கு 12. பெரிய விளைவுகள் எதுவும் ஏற்படாத ஒரு அமைதியான வருடமாக இருக்கும். பெருசாலாம் ஒன்றும் ஆகாது. காரணம் என்னென்னா சனி பகவான் குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். பாயிண்ட் நம்பர் 1, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிவாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்குமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இவர் யாருக்கெல்லாம் வந்து சனி பகவான் வந்து கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா தடுக்கணும்னு நினைக்கிற ஆள் இந்த உலகத்தில் கிடையாது. கொடுக்கணும்னு சனி பகவான் நினச்சிட்டா தடுக்கணும்னு நினைக்கிற ஆள் யாரும் கிடையாது. அந்த கட்ஸ் யாருக்கும் கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இவர் நினச்சா நினச்சது நினச்சது தான், அதை அவராக மாற்றினா தான் உண்டு, வேறு யாரும் மாற்ற முடியாது. அவர் யார் பேச்சும் கேட்க மாட்டார். அதனால் என்ன அப்போது பெரும்பாலும் இந்த சனி பகவானை திருநள்ளாறு போய் வழிபடுங்க, சனி பகவானை கும்பிடுங்க. அகத்தீஸ்வரர் கோயில் சென்னையில் இருக்கிறவங்க பொழிச்சலூர் அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு போய் கும்பிடுங்க, அல்லது நீங்கள் குச்சனூர் போங்க. சனி பகவானுக்கு உகந்த பரிகாரமே மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யுங்கள். நண்பர்களே, சனி பகவானை இம்ப்ரெஸ் பண்ண யார் சொல்கிறது எதையும் கேட்காதீங்க. நிறைய உதவி பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க, தேடி தேடி சென்று மனிதர்களுக்கு உதவுங்கள். When you go nearer to the God, you can go nearer to the God. இறைவனுக்கு அருகில் when you go nearer to the people, மனிதர்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா கடவுள் உங்கள் பக்கத்தில் வருவார். நன்றாக புரியும். என் வாழ்க்கையில் நான் சந்திச்சதை சொல்கிறேன். அன்னதானங்கள் நிறைய செய்யுங்கள். நிறைய பேருக்கு ஃபனரல்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இறந்து போன மனிதர்களுக்கு உதவி, அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். கடைசி நேரத்தில் கூட இருங்க. ஆபத்தில் கூட இருக்கிறீங்க பாருங்கள், அதுதான் சனி பகவான். அந்த இடத்துல முன்னாடி வந்து நிற்பார் சனி பகவான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒருத்தருக்கு ஆபத்துன்னா ஃபஸ்ட் ஆளாக போய் நில்லுங்க. ஏழரை சனியும் கிடையாது, அஷ்டம சனியும் கிடையாது, ஒரு ஆட்டுக்குட்டி சனியும் கிடையாது, உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. காரணம் என்னென்னா சனிக்கும் மேலே ஒரு கடவுள் இருக்கிறார், அவர் உங்களை பார்த்துட்டே இருக்கார். சனி பகவானை கெடுதல் பண்ண அவர் விடவே மாட்டார். சனிக்கு சிறந்த பரிகாரம் இல்லை. நிறைய பேர் கேட்பாங்க, நீலக்கல் எடுத்து போட்டுக்கிட்டுமா, இப்படி கல் எடுத்து இப்படி காமிச்சா சனி போயிடுவாரா? ஒன்றும் பண்ண மாட்டார். சனி பகவானை இம்ப்ரெஸ் பண்ண ஒரே வழி என்ன தெரியுமா? மனிதர்களுக்கு உதவி செய்யுங்கள். உதவி செய்யும் மனப்பான்மையை வளர்த்து கொண்டால் ஆன்மீகம் என்றால் அன்பு, கடவுள் என்றால் கருணை. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது, உங்கள் வாழ்க்கை மாறும். டெய்லி பக்தி இன்ஃபோ சேனல் கரெக்டாக பார்க்கணும். ராம்ஜி சார் ப்ரோக்ராமை தேடி கண்டுபிடிச்சி பார்க்கணும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், சேனல் 1 மில்லியனை நோக்கி போகணும். இதை பண்ணிங்கனாலே சனிக்கு பண்ணுற பெரிய பிரீதி.
மேசராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சியில 100க்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுக்கலாம் சார்?
மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனிப்பெயர்ச்சி 100க்கு 88 மார்க் தரலாம்.
சுவாமிஜி, அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த சனி பயிற்சியுடைய பலன்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா அது அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அதை பின்பற்றினார்களா அவர்களுடைய வாழ்வும் வந்து சிறக்கும் நம்புவோம். உங்களை மக்கள் காண்டாக்ட் பண்ணணும்னா எப்படி காண்டாக்ட் பண்றது?
பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். சகோதரி சொன்னதைப் போல எல்லா ராசிக்காரர்களுக்குமே சனி பகவான் நல்லது தான் பண்ணார். காரணம் என்னென்னா, குருவோட வீட்டுக்கு வந்த அவருக்கு கெட்டதல் பண்ணுறதுக்கு ஆக்சஸே கிடையாது. அவர் நல்லதான் பண்ணி வழி கிடையாது. அதனால் don't worry. அவருக்கு என்ன கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், இந்த ஸ்லோகனை மைண்டில் வச்சுக்கோங்க. நல்லா ஒர்க் பண்ணுங்க, சனி பகவான் உங்களை கூடவே சேர்ந்து ஓடி வருவார். Shani is not a leader, உங்கள் முன்னாடி செல்ல மாட்டார். Is not your follower, பின்னாடி வர மாட்டார். Is your friend, உங்கள் கைப்பிடிச்சு நடந்துடுவார். வேணா பாருங்க.
கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்க. நேராக வாங்க, புக் பண்ணுங்க, ஸ்ரீமடத்துக்கு வாங்க, ஒரு முறை வாங்க, உங்கள் வாழ்க்கையே மாறும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.